ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to Yashu T V. இன்றைக்கி நம்ம வந்து எது பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து சுண்டைக்காய். இப்போ நல்லா வந்து வெயில் காலம் வந்துடுச்சு. எல்லா வீட்லேயும் வந்து வடகம் போடுவாங்க, இல்லைன்னா சொன் சுண்டலுடைய வத்தல் அது மாதிரி எல்லாமே வந்து முருங்கைக்காய் வத்தல் போடுவாங்க, தக்காளி வத்தல், இது மாதிரி எல்லாமே சொல்லிகிட்டே போகலாங்க. அது மாதிரி வந்து எல்லாமே வந்து இந்த வெயில் காலத்தை வந்து பயனுள்ளதாக ஆக்கிப்பாங்க. அது மாதிரி இன்றைக்கி வந்து நான் என்ன செய்வேன்னா, எங்கள் வீட்டில் சுண்டக்காய் வத்தல் போட போகிறாங்க. எங்கள் மரத்துலேயே வந்து எங்கள் வீட்டிலேயே இருந்து தோட்டத்துலேருந்து தான் எப்பயாச்சும் ஒரு கிலோ கிட்டே இருந்தது. வந்து முதல்ல வந்து இது வந்து முதல்ல வந்து மஞ்சள் தண்ணி வந்து கொஞ்சம் அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்துட்டு இது மாதிரி இடிக்கல் வீட்டில் இருந்துச்சுன்னா மசாலா இருக்குது, அதை வச்சு சும்மா இப்படி தட்டினீங்கன்னா போதும். பாருங்கள், அது சும்மா கொஞ்சம் அப்படி இந்த சத்தம் வரும். அந்த சத்தம் வந்துச்சுன்னாவே போதுங்க. இப்படி மட்டும் இடித்து எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து மஞ்சள் தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தூசு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிடும். இந்த மாதிரி இடித்து எடுத்துட்டு பிறகு எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் இடித்து வச்சுட்டு இருக்கேங்க. நான் பாருங்க, நான் முன்னாடியே எல்லாம் இடித்து வச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு அதை இடிச்சு காட்டுறதுக்கோசரம் நான் வந்து காமிச்ச சாம்பிளுக்கு இவ்வளவும் இடித்து வச்சுட்டு காலையிலே இன்றைக்கி சண்டே அதுவும் இது வந்து மூணு வகையாக வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். சுண்டை வத்தல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இதை வந்து தயிர், கட்டி தயிர் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக இதில் வந்து ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து தே கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணிக்கணும், சால்ட்டெல்லாம் போட்டுக்கூடாது. நமக்கு வந்து எவ்வளோக்கு எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கிருமி நாசினிக்கோசரம் தான் நம்ம வந்து மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து, ஏன்னா வந்து நம்ம வந்து அதை காய வச்சு செய்கிறோம். அதுக்கோசரம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கனால அதை வந்து வந்து புழு எதுவும் வந்துடக்கூடாதுக்கோசரம் நம்ம வந்து சேர்க்குறது. கொஞ்சமாக வந்து அதில் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதுதாங்க. இதை வந்து நல்லா வந்து சிலுப்பிட்டிங்கனாக்கா பாருங்கள், அவ்வளோதாங்க. தயிர் வந்து நல்லா கட்டியாக இருக்கணுங்க. வீட்லேயே வந்து புற ஊற்றி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த தயிர் யூஸ் பண்ணிங்கனாக்கா இது வந்து மூணு நாள் வந்து நம்ம காய வச்சுட்டு எடுத்து மறுநாள் அப்புறமா வந்து அன்றைக்கி ஈவினிங் வந்து என்றைக்கு நம்ம வந்து காய வைக்கணும், மறுபடியும் இதில் வந்து ஊற வச்சு எடுத்து மறுபடியும் வெயிலில் காய வைக்கணுங்க. மூணு நாளுக்கு அது மாதிரி செய்யணுங்க. நான் அந்த வீடியோ நான் எடுத்து இதிலே போஸ்ட் பண்ணுறேன். நான் ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா மோர் மிளகா தானே நம்ம செய்கிறோம், அதனால வந்து கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லிக்விடாக இருக்கட்டும். அப்போ தான் அந்த இதுலலாம் வந்து சுண்டைக்காலெல்லாம் போயிட்டு நல்லா வந்து ஊறும். பாருங்க, நல்லா எடுத்து போட்டுட்டு எவ்வளோ நமக்கு தேவையோ இது ஒரு மெத்தடுங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். டூ ஹவர்ஸ் ஊறின பிறகு நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஸ்டீல் வந்து அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து போட்டுட்டு மேலே வந்து ஒரு லேசான ஒரு துணியை போட்டு கட்டி வச்சு வெயில வைக்கணும். ஏன்னா அதில் வந்து தூசு மண்ணெல்லாம் விழக்கூடாது. அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஒன்று முடிஞ்சது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ப்ளைன் வாட்டர் எடுத்துக்கோங்க. இது வந்து வெறும் உப்பு வடகம் மட்டும்தாங்க. இது உப்பு வத்தல் மட்டும்தான் செய்யப்படுது. வெறும் இது மட்டும் சா உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுட்டு இது கொஞ்சம் இதுலேயும் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே இது வந்து எல்லாமே வந்து ஆன்டிபயோட்டிக் தான் யூஸ் பண்ணுறது, வேறு எதுக்கோசம் இல்லைங்க. ஏன்னா வந்து பூச்சி எதுவும் விழக்கூடாதுக்கோசரம் நம்ம வந்து செஞ்சுக்கிறோம். நல்லா சால்ட்டெல்லாம் கரைஞ்சி இது கல்லுப்பு நல்லா கரைஞ்சிட்டோம். கரைஞ்ச பிறகு தேவையான சுண்டக்காய் எடுத்து போட்டு அதுவும் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து தட்டில் போட்டு வெயில வச்சு வைங்கங்க. அவ்வளோதாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா சரியாக போயிடுது. மூணாவது மெத்தட் வந்து என்னென்னா வந்து இந்த மாதிரி ப்ளைன் வாட்டர் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்பவும் வேண்டாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் போட்டு இது வந்து தண்ணி கொதிக்க வச்சு நம்ம வந்து அப்புறமா வந்து இது சுண்டக்காய் வந்து போடணுங்க. இது வந்து வேக வச்சு செய்கிற மெத்தட். இது வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து தேர்ட் மெத்தடு. நல்லா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம என்ன செய்யணும், சுண்டக்காய் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து பச்சையாக இருக்கிறது பிடிக்காது. அதனால் வந்து கொஞ்ச நேரம் வேகிச்சனாக்கா சரியாக போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதெல்லாம் எடுத்து என்ன செய்யணும், நம்ம கொஞ்ச நேரம் இது இதான பிறகு தட்டில் எடுத்து போட்டு நல்லா வந்து வெயில் நேரத்தில் மேலே வச்சு வச்சிட்டோம்னாக்கா நல்லா காஞ்சிடும். காஞ்சிச்சுன்னா ஈவினிங் எடுத்து வந்து வச்சுட்டு மறுபடியும் வந்து மறுநாள் காலையில் எழுந்த உடனே மறுபடியும் வந்து இந்த தயிர், இது மோர் வடகம், அந்த உப்புல இருக்கிறது எல்லாமே வந்து என்ன செய்யணும், மறுபடியும் காஞ்சிருக்கு பாருங்க, அது எடுத்து மறுபடியும் அதுலேயே வந்து அந்த மோர்லேயே போட்டு மறுபடியும் கிளறி மறுநாளும் வந்து எடுத்து போயிட்டு மறுபடியும் காய வைக்கணும்னா மூணு நாள் நாலு நாள் செய்யணுங்க. அந்த வத்தல் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நம்ம அந்த தண்ணி ஃபுல்லாக இருக்கிற மோர் உப்பு தண்ணி எல்லாமே வந்து இது ஆயிடுனாங்க, வத்தினாங்க.
அதான் இந்த மாதிரி கிளறி விடணுங்க. அப்போ தான் வந்து இதாகுது. கொஞ்சம் நல்லா வந்து வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தாங்க. ஆனால் வந்து என்னென்னா வந்து டைம் வந்து இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யணும். கொஞ்சம் வேகிச்சுனாக்கா அந்த வந்து கசப்பு தன்மை கொஞ்சம் போயிடும், துவர்ப்பு கொஞ்சம் இருக்கும், அதுவும் இதுவாகிடும். ஆனால் நம்மளுக்கு வந்து வத்தல் போட்டு சாப்பிடுவோம். இது வந்து பழைய சாதம் சாப்பிடும்போதும் சரி, இல்லை தயிர் சாதம் சாப்பிடும்போதும் சரி, அந்த வத்தல் வந்து நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டோம்னா நல்லா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து வாய் புண்ணுக்கெல்லாம் வந்து வயிறு வயிற்று புண்ணு இதெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பசங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து நீங்கள் இதுலேயே தொகையல் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு இதெல்லாம் கூட செய்யலாங்க. இதில் ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது வாசிதாங்க. இது வந்து நம்ம பாரம்பரிய உணவாகவும் இருக்குது. ரொம்ப நல்லதுங்க இந்த சுண்டைக்காய். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இது மாதிரி நீங்கள் வந்து நான் வத்த குழம்பு வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இது வந்து வத்தலை சாப்பிடலைன்னா கூட சரி, பசங்களுக்கு வந்து மோர் மோர் வத்தலாக இருந்தாலும் சாப்பிட்றாங்க பரவாயில்ல. இது வந்து காரக்குழம்புல வச்சு செஞ்சிங்கனாக்கா பசங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானதும் சரி, ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதுங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியது, அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே கொஞ்சம் ஒன்றா நல்லா நல்லா வந்து பாயில் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரெஸ் பண்ணுங்க. இது ரெண்டாவது நாளுங்க. அது எல்லாமே மறுபடியும் அந்த தண்ணியிலே போட்டு மறுபடியும் வந்து நல்லா இது மாதிரி கலக்கி எடுத்துக்கணும். அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் நம்ம அது மாதிரி கலந்து எடுத்ததா அதனோட ஜூஸ் எல்லாம் இதை வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். நல்லா வந்து அதில் வந்து அந்த துவர்ப்பெல்லாம் போயிடுங்க. இது ரெண்டாவது நாள் மூணு வத்தலும் செஞ்சுட்டோம். இது வந்து வெறும் சால்ட்டு மட்டும். இது வேக வச்சது. இது வந்து மோர் மிளகா. இதுவும் இந்த மாதிரி நல்லா கலர் வச்சுட்டு பாருங்கள். நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி இருந்ததுக்கும் எவ்வளோ கலர் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்கள். அன்றைக்கி ஃபுல்லாகவும் காஞ்சிச்சுனாக்கா நல்லா ட்ரை ஆகிடும். ஊற வச்சுட்டு நல்லா மறுபடியும் ரெண்டாவது நாள் இது மாதிரி செஞ்சிங்கனாக்கா அந்த தண்ணி கிண்ணத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம டெய்லி போட்டு போட்டு எடுக்கணும். அது மொத்தமும் வந்து கிண்ணத்தில் இருக்க மொத்தம் ட்ரை ஆகிடுச்சுனாக்கா அப்புறமா வந்து அது மொத்தமே உலர்ந்துடும். அது ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு அஞ்சாறு நாள் தேவைப்படுங்க. அது நம்ம ட்ரேலேயே போட்டு மறுபடியும் நல்லா அப்படியே காய வச்சிடுங்க. நல்லா வெயில் நேரத்தில் காய வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக ஆகிடும்.
பாருங்கள், ரெண்டாவது நாளைக்கு இது வேக வச்சது. எனக்கு இருந்த எல்லா ஜூஸும் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்சிச்சுன்னா சரியாக போயிடுங்க.
ஸ்டார்ட்.
இது வந்து வெறும் சால்ட்டு மஞ்சள் மட்டும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நாள் நல்லா வந்து காய வச்சிட்டோம். பாருங்கள், சவுண்டு எவ்வளோ நல்லா இருக்குங்க, நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், நாலு தட்டில் இருக்குன்னு நல்லா காஞ்சிட்டு இருக்குது. இன்னும் வந்து நம்ம வந்து இதுக்கு மேலேயே வந்து காய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிடுச்சுன்னா வந்து இப்படி உடச்சா வரணும். பாருங்கள், அது மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வந்து காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து மூணு வகையான வத்தல் போட்டிருக்கேன் நான். ஓகேங்களா? சுண்டக்காய் வத்தல், இது வந்து மோர் வத்தல், இது வந்து வேக வச்சு போட்டுருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன் எப்படி செய்யணுன்ட்டு. இது வந்து உப்பு வடை, உப்பு வத்தல், வெறும் உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு செஞ்சு காய வச்சு எடுத்துக்கிறோம். இது வந்து நமக்கு வந்து வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு நமக்கு நல்லா இது எந்த ஒரு பூச்சி வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு வெயிலில் காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தாங்க நான் வந்து எல்லாமே வந்து முழு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் வந்து எனக்கு வந்து மேலும் மேலும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர் ரொம்ப லோவாக இருக்கிறாங்க. மானிட்டேஷன் ஆனால் தான் எனக்கு வந்து எந்த ஒரு இன்கமும் வரும். ஓகேங்களா? எனக்கு வந்து இன்னும் மானிட்டேஷன் ஆகிறதுக்கும் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் சேராமல் இருக்கிறாங்க. லைக் வந்து பண்ணிங்கன்னா தான் எனக்கு மேலும் மேலும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் இப்போ வந்து பாருங்கள், நான் டேரெக்டாக வந்து சன்லைட்லேயே வந்து எடுத்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத தான் நான் வந்து நான் எடுத்து போட்டு நிற்கிறேன். ஓகேங்களா? இப்போ குழந்தைங்களுக்கு நான் என்னென்ன பொருள் வந்து யூஸ் பண்ணுறேனோ அதெல்லாம் தான் வந்து நான் ஒரு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். பாப்பா வச்சுட்டு நானும் வந்து வீடியோ எடுத்து போட்டு நிற்கிறேன். ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு வந்து மேலே மேலே வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
நல்லா என்ன பொரிஞ்சிச்சுன்னா சரியாக போயிடுங்க. நல்லா அது ஒரு நம்ம வந்து ஒரு தயிர் சாதத்துக்கோ இல்லை பழையதுக்கு நம்ம வச்சும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப் சாப்பாட்டுக்கும் நம்ம இது மாதிரி வச்சுட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நான் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வந்து உங்களை பார்க்க மீண்டும் வந்து சந்திக்கிறோம். Okay, bye.